அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ் குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பண்புடைமை. ஆங்கிலத்துல கர்டசின்னு சொல்லுவாங்க. குறள்: பண்புடையார் பட்டுண்டு உலகம் அஃதின்றேல் மண்புக்கு மாய்வது மண். குறள் எண் 996. குறளின் விளக்கம்: பண்புடையவர்கள் வாழ்வதால் தான் மக்களின் வாழ்க்கை இயல்பாக இருக்கின்றது. பண்புடையவர்கள் மட்டும் வாழாது போனால் மக்களின் வாழ்க்கை மண்ணோடு அழிந்துவிடும், மனித வாழ்க்கை அழிந்துவிடும் என்கிறார். அழகா சொல்லியிருக்காரு பாருங்க வள்ளுவர் பண்புடைமை அதிகாரத்துல. பண்புடையார் பட்டுண்டு உலகம். பண்புடையவர்கள் சான்றோர்கள் பண்பாக வாழ்வதால் தான் மக்களுடைய வாழ்க்கை இயல்பாக இருக்கின்றது. உலகம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ விதத்தில் வந்து நம்மளை பழிப்பாங்க, நம்மளை இகழ்வாங்க, நம்மளை கோபத்தை உண்டுவாக்குவாங்க. அப்படி அந்த பண்புடையவர்கள் பொறுத்து கொண்டு அவர்களுக்கு உதாரணம் சொல்லி மக்களுக்கு திருந்துவதால் தான் உலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது. அப்படி பண்புடையாள் மட்டும் இல்லை, அவங்களுக்கு சரி சரியா நான் பண்ணாங்கன்னா மனித வாழ்க்கை இருக்காதுங்க, மனித வாழ்க்கை அழிந்து விடுன்னு சொல்றாங்க. அதனால அனைவரும் பண்பாளராக இந்த பண்புடைய அதிகாரத்தை புரிஞ்சு கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்கு ஒரு டைம் முள்ளு வாங்கிக்கிட்டு இவர் சொல்லுகிற கருத்து வந்து நல்லதா, இவங்க பேசுறாங்க கோபத்துல பேசுறாங்களா இல்ல நியாயமா பேசுறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு தடவை இரு தடவை யோசிச்சு அதை உள்வாங்கிக்கிட்டு அந்த பண்புடையவர்கள் வந்து அந்த கோபத்தை வெளிக்காட்டாம அதை அழகா கையாளுவாங்க. அப்படி கோபத்தை அவங்களும் கையாளுட்டாங்கன்னா அதுக்கு மனித வாழ்க்கை இல்லாம சரிக்கு சரியா பேசி சண்டை வந்து அந்த மனித வாழ்க்கை வந்து அழிஞ்சு போயிடும்னு சொல்றாங்க. இந்த உலகம் அழகான அன்பால இயங்கக்கூடிய உலகம். அன்பால மட்டும்தாங்க உலகம் வெல்லும். அந்த மாதிரி பண்புடையவர்கள் இருப்பதால் மட்டும்தான் அந்த அன்பு இருக்கு, அந்த பொறுமை இருக்கு. மக்களின் குறைகளை ஆராய்ந்து அது சரியாக பேசுவார்கள். அப்படி இல்லை நானும் அது பேசுறதுக்கு சரியான திருப்பி பேசுனாங்கன்னா கண்டிப்பா உலகம் அழிந்து விடும்னு சொல்றார் வள்ளுவர். இக்குறளை பின்பற்றி நாம் எதுவாக இருப்பினும் பண்பாளராக பண்புடையை பின்பற்றி வாழ்வில் வெல்லலாம் இக்குறள் மூலம். மீண்டும் திருக்குறள்: பண்புடையார் பட்டுண்டு உலகம் அஃதின்றேல் மண்புக்கு மாய்வது மண். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.